நேயர்கள் கேட்டது வட திருமுல்லை வாயில் தலம் பற்றி பெங்களூரிலிருந்து பிரகன்நாயகி சத்யநாராயணன் வழங்கிய சொற்பொழிவாகும். அடுத்தபடியாக நாம் சூரியநாராயணனின் உரையை கேட்க இருக்கிறோம். அவர் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உரையை பத்து நிமிடங்களுக்கு வழங்குவார். அதைத் தொடர்ந்து இன்றைய சிறப்பு நிகழ்ச்சிக்காக நமக்கு வந்திருக்கிறார் டி ஆர் ரமேஷ் அவர்கள். அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். இதோ சூரியநாராயணன் உரையை முதலில் கேட்போம் பத்து நிமிடங்களுக்கு.
அன்பிற்கினிய Gnanamayam நேயர்களுக்கு சந்தானம் சூரியநாராயணன் அன்பு வணக்கங்கள். இந்நிகழ்ச்சியை என்னை ஊக்கப்படுத்திய திரு கல்யாண்ஜி அவர்களுக்கும் திரு சந்தானம் சாமிநாதன் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று உங்களிடையே மனிதாபிமானம், மனித நேயம் என்பதை பற்றி நான் சில ரெண்டு சுவையான சம்பவங்களை, உண்மையான சம்பவங்களை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர். அதாவது ஊரில் அவ்வளவுமே என்னுடையதுதான், எல்லா மக்களும் என் சுற்றத்தார் சொந்தக்காரர்களே என்ற ஒரு அருமையான ஒரு வாக்கியம் அது. அது தவிர வள்ளலார் போன்ற பெரியோர்கள் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று தன்னுடைய மன இல்லை எண்ணங்களை அவர் பயிர் வாடிய போதும் அதை கண்டு வருந்தினார். எல்லோரும் இன்புற்று அறி அறிவதன்றி வேறொன்றும் அறியேன் பராபரமே என்றார். பலர் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று பிறருக்கு தொண்டு செய்வதே தன் வாழ்நாள் முழுக்க நோக்கமாக கொண்டிருந்தனர். ராமகிருஷ்ண மடம், காஞ்சி மடம் போன்ற மடங்கள் துன்பப்படுகின்ற காலத்திலே பேருதவிகளை செய்தார்கள். அது நாம் அறிவோம். இன்று நான் இரண்டு சுவையான மனிதநேய சம்பந்தப்பட்ட சம்பவங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவதாக, இரண்டாம் உலகப் போரில் ஹிட்லர் போலந்து நாட்டினை கைப்பற்றச் சென்ற போது போலந்து நாட்டைச் சேர்ந்த ஐநூறு பெண்களையும் இருநூறு குழந்தைகளையும் ஒரு இராணுவ கப்பலில் ஏற்றி அவர்களை ஏதாவது ஒரு நாட்டில் பாதுகாப்பாக இறக்கிவிடுமாறு கப்பல் கேப்டனிடம் போலந்து இராணுவம் கூறியது. அவர்களுக்கு விடை கொடுத்த இராணுவத்தினர், நாம் உயிர் பிழைத்திருந்தால் மீண்டும் சந்திப்போம் என்று பிரியா விடை அளித்தனர். கப்பல் அவர்களை ஏற்றிக்கொண்டு ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஷீஷல்ஸ், ஏதன்ஸ் போன்ற நாடுகளுக்கும் சென்றது. ஆனால் எந்த நாடும் அவர்களை அனுமதிக்கவில்லை. கப்பல் நீண்ட பயணத்திற்கு பிறகு அப்படியே ஈரான் வந்தது. அங்கேயும் அவர்களுக்கு அனுமதி கிடைக்கவில்லை. கடைசியாக பம்பாய் வந்து சேர்ந்தது கப்பல்.
அங்கும் பிரிட்டிஷார் அவர்களை அனுமதிக்கவில்லை. இதை கேள்விப்பட்ட ஜாம்நகர் மகாராஜா ஜாம் சாஹேப் திக் விஜய் சிங்ஜி ரஞ்சித் சிங்ஜி என்பவர் வருத்தப்பட்டு அந்த கப்பலை தனது ஆட்சிக்குட்பட்ட ஒரு துறைமுகத்தில் நிறுத்த அனுமதி அளித்தார். அது மட்டுமல்லாமல் அவர்களை ஜாம்நகரில் தங்க வைத்தார். குழந்தைகளுக்கு பாலச்சிரி என்ற ஊரில் இருந்த இராணுவ பள்ளியில் இலவச கல்விக்கும் ஏற்பாடு செய்தார். அவர்களை அடிக்கடி நேரில் சந்தித்து அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்தார். மகாராஜாவை அவர்கள் அன்புடன் பாபு என்று அழைத்தனர். அவர்கள் உலகப் போர் முடியும் வரை சுமார் ஒன்பது வருடங்கள் அவருடைய பராமரிப்பில் இருந்தார்கள். போர் முடிந்தவுடன் தங்கள் நாட்டிற்கு திரும்பிச் சென்றனர். அந்த குழந்தைகளில் ஒன்று வளர்ந்தவுடன் பிற்காலத்து போலந்து நாட்டின் பிரதமராகியது. போலந்து தலைநகர் வார்சாவின் பல தெருக்களுக்கு இன்றும் மகாராஜா ராம் திக் விஜய் சிங் பெயர் வைத்து உள்ளனர், மகிழ்ந்தனர். பல நலத்திட்டங்களுக்கும் அவரது பெயரையே சூட்டினர். இன்றும் அந்த க அகதிகளின் வாரிசுகள் வருடத்துக்கு ஒருமுறை ஜாம்நகருக்கு வருகை தந்து அவர்களின் முன்னோர்களை நினைவு கூர்ந்து செல்கின்றனர். ஒவ்வொரு வருடமும் அங்குள்ள பத்திரிகைகள் மகாராஜாவை பற்றிய கட்டுரைகளை வெளியிட்டு வருகின்றன. அந்த காலத்திலேயே இதன் மூலம் நமது கலாச்சாரம், விருந்தோம்பல், தர்ம சிந்தனை, மனிதநேயம், பொறுமை உணர்வு ஆகிய மாண்புகளை உள்ளடக்கி என்பது நாம் உலகிற்கு உணர்த்தி இருக்கிறோம். இரண் அந்த ராஜாவுடைய புகைப்படம் இதுதான். இரண்டாவது சம்பவம் மதுரையில் நடந்தது. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தாது வருடம். அந்த மதுரையில் அந்த குஞ்சரத்தம்மாள் என்ற பெண்மணி செய்த ஒரு நற்செயலை பற்றி நாம் பார்க்க போகிறோம். தாது வருடப்பண் என்ற பெயரை நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பது வரை தமிழகத்தை புரட்டி போட்ட பஞ்சம் அது. கண்முன்னே கணவனும் மனைவியும் ஒட்டிய வயிறுடன் யார் முதலில் சாகப் போகிறோம் என்று தெரியாமல் ஒருவரை ஒருவர் வெற்று பார்வை பார்த்தபடி படுத்து கிடந்த வேதனை மிகுந்த காலம் அது. பஞ்சம் தந்த பாடங்கள் ஒரு பக்கம் இன்றும் பேசப்பட்டு வருகிறது. அதில் நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சம்பவம் குஞ்சரம்மாவினுடையது. குஞ்சரம் என்பவள் தாசி குலத்து பெண்மணி. மதுரையில் கொடிகட்டி பிறந்த தாசி. பெரும் செல்வ செழிப்பு. மதுரை நகரை சுற்றி இருந்த செல்வந்தர்கள் எல்லாம் குஞ்சரத்தின் அழகில் மயங்கி கிடந்த காலம் அது. வடக்கு ஆவணி மூல வீதியில் உள்ள சந்தில் இந்த இரண்டு பெரும் வீடுகளும் அவளுடையதான். தாது வருடம் தொடங்கிய இரண்டாவது வாரத்தில் அவள் அந்த முடிவினை எடுத்தாள்.
கொடும் பஞ்சத்தில் மக்கள் கஞ்சிக்கு வழியின்றி கணக்கின்றி சாவதை பார்த்து வேதனையால் துடித்து தினமும் கஞ்சி காய்ச்சி ஊற்றத் துவங்கினார். பெரும் வட்டையில் காய்ச்சிய கஞ்சியை விசாலமான தனது வீட்டு திண்ணையில் வைத்து அவள் ஊற்றும் செய்தி ஊரெங்கும் காட்டு தீ போல் பரவியது. வடக்கு ஆவணி வீதியை நோக்கி மக்கள் சாறை சாறையாக வர ஆரம்பித்தனர். பெரும் கூட்டம் கூடியது. இவளுக்கு எதற்கு இந்த வேலை, சொத்தை எல்லாம் விட்டுவிட்டு தெருவுக்கு வரப்போறா என்று பெருந்தனக்காரர்கள் பேசிக்கொண்டனர். அவளின் செய்கை அவர்களை கூசச் செய்தது. ஆனால் கஞ்சி ஊற்றும் செய்தி கேட்டு மக்கள் வந்து கொண்டே இருந்தனர். அந்த கூட்டத்தை கண்கொண்டு பார்க்க முடியவில்லை. பரட்டை தலையும் எலும்பும் தோலுமாக துணி என்று சொல்ல முடியாத ஒன்று இடுப்பிலே சுற்றியிருக்க குழந்தைகளை தூக்கப்படி வரிசை வரிசையாக வந்து கொண்டிருந்தனர். ஒரு வட்டையில் துவங்கியது மூன்று வட்டையானது. அதற்கு மேல் அதிகப்படுத்த முடியவில்லை. தினமும் ஒருவேளை கஞ்சி ஊற்றப்பட்டது. அந்த கஞ்சியை வாங்க காலையிலிருந்தே மக்கள் காலெடுக்க நின்றனர். பெரும் வரிசை. தேவையின் பயங்கரம் நினைத்து கூட பார்க்க முடியாதபடி இருந்தது. ஆனாலும் அவள் அடுப்பிலே விறகுகளை தள்ளி தன்னம்பிக்கையோடு எரித்துக் கொண்டிருந்தாள். தாது வருடத்தின் ஆறாவது வாரத்தில் தான் கலெக்டர் கஞ்சி தொட்டியை திறக்க முன்வந்தார். ஒரு வகையில் அதற்கு குஞ்சரத்தின் செயல்தான் காரணம். நகரில் மூன்று இடங்கள் அரசு கஞ்சி தொட்டியை திறந்தது. நகரின் மொத்த பசிக்கு குஞ்சரத்தின் அடுப்பே கதி என்ற நிலைமை கொஞ்சம் மாறியது. ஆனாலும் தாது வருடம் முழுவதும் குஞ்சரத்தின் வீட்டில் அடுப்பு எரிந்தது. பதிமூன்று மாதம் காலம் எரிந்த அடுப்பு எல்லாவற்றையும் எரித்தது. அவள் தனது வாழ்க்கை முழுவதும் சேமித்த சொத்துக்களை உலையிலே போட்டாள். கல்பதித்த தங்க நகைகள், வெள்ளி நகைகள், முத்துக்கள், காசு மாலை, மோதிரம், ஒட்டியானம், தோடு, ஜிமிக்கி எல்லாம் கஞ்சியாய் மாறி தட்டேந்தி நின்ற நீண்ட வரிசைக்கு பசிப்பினி தீர்த்தது. தொடர்ந்து எரிந்த அடுப்பில் புகையடித்து கரிபடிந்திருந்த இரண்டு பெரிய வீடுகளும் விற்கப்பட்டு கஞ்சியாய் மாறியது. தாது கழித்த இரண்டாவது மாதத்தில் அவள் அடுப்பு அணைந்தது. அவள் ஓட்டு வீட்டிற்குள் படுத்த படுக்கையானாள். யாரை பற்றி பேச யாரிடமும் எதுவும் இல்லாத குடும்பத்தை கூட குஞ்சரத்தை பற்றி ஊரெல்லாம் பேசினார்கள். அவள் முகம் மலர்ந்திருந்தது. தாமியின் பூரிப்போடு அவள் படுத்து கிடந்தாள். ஒரு நாள் மலர்ந்த முகத்தோடு வெளிப்பட்டாள் அந்த தெய்வத்தாய். தங்கள் வீட்டில் நடந்த ஒரு இறப்பாகத்தான் நகர்வாசிகள் பலரும் பார்த்தார்கள் அவளுடைய இறப்பை. சின்ன வீட்டு ஓட்டிலிருந்து குஞ்சரத்தாயை வெளியில் தூக்கிய பொழுது வடக்காவண வீதி கொள்ள முடியாத அளவு கூட்டம் நின்றது. கோவில் திருவிழாக்களை தவிர மதுரையில் மனிதர்கள் கூடிய மிகப்பெரிய கூட்டம் இதுதான் என்று கலெக்டர் தனது குறிப்பில் எழுதி வைத்தார். நாடி நரம்புகளில் ஓடுவதாம் அவள் ரத்தம் என நினைத்து நினைவுகளின் வழியே கட்டி புரண்டு கதை எழுதினர். அவள் நாதியற்றில் அவர்களின் பெரும் தெய்வமானார். எண்ணிலடங்கா மனித கூட்டம் அந்த தெய்வத்தை நாள்தோறும் வணங்கி செல்ல வடக்காவணி மூல வீதியில் உள்ள சந்துக்கு அலையலையாய் வந்து கொண்டிருந்தது. அவளுக்கு எதை படையலிட்டு வணங்குவது என தெரியாமல் தவித்த போது சலங்கையை படையலிட்டு வணங்கி தெய்வமாகி கொண்டானர். எண்பது கோடி பேருக்கு நாம் வந்து உணவு வருகிறோம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு சிறு பெண்மணி ஒரு பெரிய சேவை செய்தது இன்றும் மதுரையில் சரித்திரமாக பேசப்பட்டு வருகிறது. மாமதுரை மக்கள் இதை உணர்ந்து அவளை தெய்வமாக இன்றும் வணங்குகிறார்கள். அந்த குஞ்சத்துடைய புகைப்படம் இதை பார்க்கும். கீழே பட்டினியால் எலும்புந்தோறும் மக்களுடைய புகைப்படம் அதோடு வெளியாக இருந்தது. மிக அருமையான இந்த இரண்டு சம்பவங்கள் நம்மை நெகிழச் செய்கின்றன. நாமும் பிறருக்கு பணி செய்வதை கடமையாக கொண்டு வாழ்வோம் என்று கூறி வாய்ப்படுத்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி பேராசிரியர் சூரியநாராயணன். பேராசிரியர் சூரியநாராயணன் மதுரை சரஸ்வதி நாராயணன் கல்லூரியின் முன்னாள் முதல்வர் நமக்கு இரண்டு சுவையான செய்திகளை வழங்கினார். அடுத்தபடியாக நம்முடைய சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. இதற்காக நமக்காக திரு கல்யாண சுந்தர சிவாச்சாரியாரின் வேண்டுகோளுக்கிணங்க திரு டி ஆர் ரமேஷ் அவர்கள் வந்திருக்கிறார். அவர் சேக்கிழார் அருட்பொடி டாக்டர் டி என் ராமச்சந்திரன் புதல்வர், வழக்கறிஞராக இருக்கிறார். தமிழ்நாட்டு அறநிலையத்துறையை கலங்க கலங்க அடிக்க.